அதிமுகவில் தற்போது மேலும் ஒரு பிளவு. sengottaiyan தலைமையில் உருவாகும் அதிமுக. பாஜக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் sengottaiyan. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. sengottaiyan தனியாக தான் இருக்கார். அவர் பின்னாடி அந்த எம்எல்ஏக்களும் தற்போது இல்லை. ஆனால் அவருக்கும் எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு முட்டல் மோதல் இருக்குன்னு தெரியும். காரணம், ரெண்டாயிரத்தி பதினேழுலே கூவத்தூரில் முதலமைச்சராக இருக்க வேண்டியவர் sengottaiyan, மிக சீனியர். அவர்னா எல்லாருமே ஏற்றுப்பாங்க. ஆனால் எடப்பாடியை யாருமே ஏற்றுக்கல. அதெல்லாம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கூவத்தூரில் என்ன நடந்ததுன்னு எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுக தொடர் தோல்வி அடையும் போது அதிமுகவில் இப்போ இருவேறு குழுக்கள் இருக்குது. ரெண்டு குழுக்கள் எடப்பாடியை தவிர்த்து. ஒரு குழு வடக்கு இருக்க C V Shanmugam, K P Munusamy, K C Veeramani, Anbazhagan போன்றோர் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். எங்கள் பகுதி தான். அனைவரும் அதிமுக bjp கூட்டணி எதிர்க்கிறாங்க. ஆனால் மேற்கு பகுதி பார்த்தீங்கன்னா sengottaiyan தலைமையில் இன்டைரக்டாக பலர் இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் bjp கூட்டணி வேணும்னு. ஏன்னா மேற்கு bjp கூட்டணி இல்லாமல் அதிமுகவில் தோற்க முடியாது. மேலும் எடப்பாடி தலைமையில் அதிமுக படுதோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பார்த்தோம். மேற்க கிட்டத்தட்ட நாலு தொகுதியில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மூன்றாவது இடம் போச்சு. எது? கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, மேற்கொண்டு தருமபுரியில் பாமக கிட்ட. இதுதான் அதிமுக நிலைமை. ஏன் எங்கள் பக்கத்து தொகுதி தான் வேலூர். ஏசிஎஸ்க்கு ரெண்டாவது இடம் வாங்கினாரு, அதிமுக மூன்றாவது இடம் தான் போச்சு. இந்த மாதிரி சூழலில் அதிமுகவிற்கு பெரிய அளவில் வாக்கு சேதாரம் இருக்கும்போது இப்போ எம்எல்ஏவாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும், அடுத்த தடவை எம்எல்ஏ ஆக முடியுமா? அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி கூட்டணின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அதிமுக எதிர்கட்சி அறுபது எம்எல்ஏக்கு மேலே வந்தது, அறுபத்தாறு எம்எல்ஏக்கு. அதிமுக பாஜக பாமக கூட்டணி இத்தனைக்கும் பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி பல விஷயம் இருந்தும் இப்போ திமுகக்கு எதிராக நிறைய எதிர்ப்புகள் வருது. இப்போ கூட ஜாக்டோஜியை போராட்டம் அறிவிக்கிறாங்க. அதெல்லாம் மிக முக்கிய வாக்குகள், பாஞ்சு இருபது லட்சம் வாக்குகள் அவர்கள்கிட்ட இருக்குது. நல்லா ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி எல்லாருமே அதிமுக பேரில் எரிச்சலில் இருந்தாங்க. இப்போ அதை விட அதிக எரிச்சலில் திமுக பேர்லலாம் இருக்காங்க. இந்த மாதிரி எதிர்பார்க்குகள்லாம் வரணும்னா என்ன பண்ணோம்? ஸ்ட்ராங் தலைமை வேணும். அது அதிமுக எடப்பாடி தலைமையில் என்ன இல்லை, மக்கள் எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சூழலில் sengottaiyan தலைமையில் வலிமையாக ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குது. அநேகமாக பாஜக கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக கூட sengottaiyan வரலாம். ஏன்னா he is the that senior. அந்த சீனியாரிட்டி பல விஷயங்கள் இருக்கிறது. annamalai அவர் எடுத்து எதுவும் பேச மாட்டார். விளைவு அப்ப ஒரு கூட்டணி அமைந்தால் வெற்றி பெற வாய்ப்பும் உள்ளது. பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.